வண்டா வண்டா டேய் அமைதியா இருடா நான் பேசுறா ஆமது கேக்ல தண்ணيلا ஊடு டேய் நான் என்ன கேக்க என்ன சொன்னே இப்ப பாரு எங்க வந்து முடிஞ்சிருக்குனே மது எல்லாரும் பாக்குறாங்க கொஞ்சம் ஓராம உட்கார்ந்து பேசலாமே நான் பிரெக்னன்ட் ஐட்டன் தெரிஞ்சதோ? என்ன விட தானே பார்த்த நான் ஏண்டி அப்படி யோசிக்க போறேன். அப்புறம் ஏன் கல்யாணம் வேணாம்னு சொன்ன? இப்போ உங்க அண்ணனை வேற கூட்டிட்டு வந்திருக்க. அதான் சொல்லேடி, எங்க அண்ணனுக்கு அடுத்த மாசம் கல்யாணம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ மது. கேளு அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கட்டுங்க. நீங்க இடையில போய் ட்விஸ்ட் பண்றீங்க. டே யார் அட்ஜஸ்ட் பண்ணுறா டேயா அவள் அன்னிக்கே வேணாம் வேணாம் தான் சொல்லியிருக்கா வான் தம்பி தான் ட்ரீட் கொடு அது கொடுன்னு பிளான் பண்ணி பண்ணியிருக்கான் இங்க பாரு இன்னும் ஒரு வாரம் தான் டைம் அதுக்குள்ள வீட்டுல வந்து பேசலன்னு வச்சுக்கோ நடக்குறதே வேற என்ன நம்ப மது மது இவனை நம்பினதெல்லாம் போதும் வா யோசிக்கிறத பார்த்தா நாளைக்கு அந்த பொண்ணுக்கு தாலி கட்டி கூட்டுனு வந்துருவான் நல்லா நல்லாருங்க நல்லா இருங்க டேம் நீ என்னடாங்க நிற போய் தம்பி ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ரெடி போ போனா

என்னடா ரெண்டு பேர் தெத்தனு மொழிக்கிறீங்க அதுவும் இல்லம்மா நம்ம பிரகாஷ்க்கு கல்யாணம் பிக்ஸ் ஆயிருக்குல்ல அதான் ரெண்டு பேரும் விஷ்பட்டு போலான்னு வந்திருக்காங்க திடீர்னு மாட்டாங்களா சொல்ல கொல்லாமே அதான் நாங்க ஷாக் ஆயிட்டோம் இல்லடா உன்னால என் கல்யாணம் நிக்காதன்னு சொல்லி ரெண்டு நிமிஷம் கூட ஆகல அதுக்குள்ள என் சொல்லி முடிச்சிட்டல டேய் என்னடா மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்க உனக்காக தானே விஷ் பண்ணதுக்காக வந்திருக்காங்க விஷ் பண்ணி வாங்கி அனுப்புங்க ப்ரோ